இப்போ வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பாருங்கள், ரொம்ப நம்ம கடையில் வாங்குகிற ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மூணே பொருள் வச்சு இந்த மாதிரி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஐஸ்கிரீம் ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம வந்து இப்போ வந்து பால் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் காய்ச்சிக்கலாம். நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் பால் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் செய்கிறதுனால அது சா பிஸ்கட் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு அரை கப் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா பிஸ்கட்லேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். க்ரீம் பிஸ்கட் தான் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி க்ரீம் பிஸ்கட் வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் க்ரீம் பிஸ்கட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் இதெல்லாம் உடச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து பிஸ்கட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு இந்த மாதிரி காய்ச்சி இது பண்ணுறதுனா ஒரு பத்து பிஸ்கட் எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பாலோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து பிஸ்கட்டை கூட்டுறது குறைச்சிக்கிறது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிற பிஸ்கட்லாம் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த நல்லா பால் வந்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி பால் இது கொஞ்சம் கரைஞ்சி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு இது கொதிச்சா போதும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்ம சேனல்லே வந்து அதான் பிஸ்கட்டு வச்சு ஐஸ்கிரீம் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் விருப்பப்பட்ட செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆற வச்சதை வந்து நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நம்ம வந்து பிஸ்கட் வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம வந்து திரும்பவும் எடுத்து நம்ம அரைக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம திரும்பவும் இதில் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைக்கலாம். நீங்கள் இப்படியே அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் க்ரீம் இருந்துச்சுன்னா, மில்க் க்ரீம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கலாம். இல்லைனா பால் அடை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்து இதில் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நான் வந்து தனியாக அதை அரைச்சிட்டு மறுபடியும் ஃப்ரீஸ் பண்ணி மறுபடியும் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு நான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நம்ம கடையில் வாங்குற மாதிரி நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்லேயே சூப்பராக நம்மளுக்கு வந்து வெய்ய காலத்துக்கு நம்ம ஐஸ்கிரீமில் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குகிற டேஸ்ட்டோட இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே நம்ம சும்மா டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் பிஸ்கட்டே நம்ம உடச்சி அந்த மாதிரி மேலே தூவிக்கலாம்.
இல்லைனாலும் நம்ம அப்படியே நேரமும் சாப்பிட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம். Thank you.